வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, செகண்ட் ட்ரையல் நம்பர் அறுநூற்றி முப்பத்தி நாலு எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result ஐநூறு அறுநூற்றி இருபத்தி ரெண்டு தான் இன்றைக்கி result. ஓகேங்களா? அறுநூற்றி இருபத்தி ரெண்டுக்கு நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதாவது தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம், board மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் வந்துருச்சு ஆறாம் நம்பர். ஆனால் என்னென்னா board மாறி ஏ போர்டில் போய் ஹிட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த எந்த நம்பருமே இன்றைக்கி வந்து ஒர்க் அவுட் ஆகலை. இன்றைக்கி வந்து சி போர்டில் ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா இருபத்தி ஒரு நாளாக வந்து ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க அறுநூற்றி இருபத்தி ரெண்டு result. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஆறாம் நம்பர் மட்டும் தான் கொடுத்துருந்தோம். ரெண்டு வந்து டபுள்ஸில் வந்துருச்சு. நம்ம ஏழாம் நம்பர் வைப்பாங்க, வழக்கமாக அடிக்கிற மாதிரி ஏழாம் நம்பர் கொடுப்பாங்கன்னு மாதிரி கொடுத்தோம். ஆனால் அதுக்கு பவர் அடிச்சு விட்டாங்க. ஸோ நம்ம வந்து ஆறாம் நம்பர் அதிகமாக வந்து எழுபத்தாறு அறுபத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு பதினாறு அறுபத்தி ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம். இந்த ஏழாம் நம்பர் கூட தான் மேட்ச் ஆகி வரும்னு நினச்சேன். ஆனால் அந்த ரெண்டாம் நம்பர் வந்து டபுள்ஸில் அடிச்சதுனால இன்றைக்கி வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஒன்று அல்லது ஆறு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம், board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்ட் பண்ணது நம்ம நம்ம வந்து கணக்கு எடுத்ததெல்லாம் சரியாக தான் போச்சு. அதாவது ஆறாம் நம்பர் வந்து வந்துருச்சு. ஆனால் என்னென்னா அறுநூற்றி இருபத்தி ரெண்டு ரிசல்ட்டுக்கு ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு ஆறாம் நம்பர் ஜஸ்ட். ஓகேங்களா? நம்ம பியில் உட்காரணும். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து board மாறி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனலட்சுமி ட்ரா நம்பர் இருபதுக்கு உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து நாற்பத்தி ஏழு நாள், நாலு வந்து இருபத்தொம்பது நாள், அஞ்சு வந்து இருபத்தாறு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்பது வந்து நாற்பத்தொம்பது நாள், மூணு வந்து முப்பத்தி ஒரு நாள், எட்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து பதினேழு நாள் ஆகுது. ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? சி போர்டில். ஸோ இதுதான் பெண்டிங் டார்கெட்டு. உங்கள் கணக்கில் வருதாங்க, அதை பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். இருபத்தி ஏழு இருபத்தாறு இருபத்தி ஒன்று பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தாறு எழுபத்தொன்று பதினேழு அறுபத்தி ரெண்டு அறுபத்தேழு அறுபத்தொன்று பதினாறு இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கிறோம். ஸோ அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிப்பாங்க அப்படிங்கிறனால தான் வந்து நம்ம மேக்ஸிமம் அடித்த நம்பரே கொடுத்துருக்குறோம்.
கணக்குலையும் அப்படி தான் வருது. இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரை இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று பன்னெண்டு எழுபத்தாறு அறுபத்தேழு எழுபத்தொன்று பதினேழுன்னு கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது.
நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரைக்கும் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாம் நம்பரும் அதோட பவர் ரெண்டாம் நம்பர் வரதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன மாதம் ட்ரெண்டிங் நம்பர் ஏழு, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் அடிச்சிருந்தாங்க ரெண்டு. அந்த ரெண்டு ரெண்டில் ஒரு ரெண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. போன மாதம் முழுசும் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழு ஆறு இதை வச்சே கேம் முடிச்சிட்டாங்க. போன மாதம் முப்பது நாள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் இல்லாத நாளே இருக்காது. எடுத்து அப்படியே லிஸ்ட்டை பாருங்கள், எல்லா நாளுமே இருக்கும். ஒரு முப்பது நாளில் ஒரு நாலு அஞ்சு நாள் தான் இருக்காது. மீதி எல்லா நாளுமே இந்த ஏழு ஆறு ஏழு ஆறு மட்டும் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த கேம் அப்படி தான் ஆடினாங்க. ரொம்ப மோசமான ஒரு கேம் போன மாதம் ஃபுல்லுமே. ஸோ இந்த மாதம் அது கண்டினியூ ஆகுமான்னு தெரியல. இருந்தாலும் நான் ஏழாம் நம்பர் நான் கொடுக்குறேன், சொல்ல முடியாது, திரும்ப ஆனாலும் ஆகலாம். ஏழு ரெண்டு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு. உங்களோட கணக்குலையும் இதே மாதிரி ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வருதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிற நம்பர் பார்த்துடலாம். போன மாதத்தோட ட்ரெண்டிங் நம்பர் ஆறு, அதுக்கு பவர் ஒன்று. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற தோணுது. ஸோ இன்றைக்கி ஒன்றாந்தேதி அப்படிங்கிறனால எப்படி வேணால் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் பிசி பெஸ்ட் போர்டில் ஆறு ஒன்று கொடுக்குறேன், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் ஆறு ஒன்று கொடுக்குறேன். ஸோ எப்படி எந்த மாதிரி ஆடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, ஏன்னா ஒன்றாந்தேதி இல்லையா, அதனால் ஸோ கவனமாக பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி பதினேழு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, இரநூத்தி அறுபத்தொன்று, இரநூத்தி பதினாறு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி இருபத்தொம்போதுன்னு கொடுத்துருக்குறோம். இது ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஏன்னா கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஃபஸ்ட் நாள் அப்படிங்கிறனால கொஞ்சம் கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.